ஒரு ஊரில் பொன்னம்மா அப்படிங்கிறவங்க வாழ்ந்து வந்தாங்க. பொன்னம்மாவுக்கு அபர்ணான்னு ஒரு பொண்ணு இருந்தாங்க. பொன்னம்மாவோட கணவரோ சில நாட்களுக்கு முன்பு தான் திடீர்னு உடல்நலக்குறைவால் இறந்திருந்தார். தன்னோட வீட்டுக்கு தூண் போல இருந்த தன்னோட கணவர் இறந்ததுக்கப்புறம் பொன்னம்மா பல கஷ்டங்களை சந்திச்சாங்க. பொன்னம்மாவோ ஒரு இதய நோயாளியாக இருந்தாங்க. பொன்னம்மாவோ தன்னோட மகளை பார்த்து இப்படி சொன்னாங்க.
அபர்ணா, உங்கள் அப்பா இருக்க வரைக்கும் நமக்கு எந்த கஷ்டமும் தெரியல. இப்போது திடீர்னு உங்கள் அப்பா நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு. இனிமே நாம் என்ன பண்ண போகிறோம்? எனக்கு ஒன்றுமே புரியலை. உன்னை எப்படி படிக்க வச்சு கரை சேர்த்த போகிறேன்னு எனக்கு தெரில. அம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அப்பா சேமித்து வச்சுருந்த அந்த கொஞ்சம் பணத்தை கொடுங்க. அதை வச்சு நான் ஏதாவது சிறிய தொழில் தொடங்குறேம்மா. சரிம்மா, தரேன். நம்மக்கிட்ட இருக்கிற கொஞ்சம் பணமும் அதுதான். பார்த்து பத்திரமா பண்ணு.
அபர்ணாவோ அந்த பணத்தை வச்சு ஒரு சிறிய பானிபூரி கடையை ஆரம்பித்தா. அபர்ணாவோ அவ பானிபூரி கடையை அவங்க ஊருக்குள்ள அதிக மக்கள் நடமாடுற இடமா பார்த்து போட்டா. அபர்ணா கடைக்கு ஒரு சில மக்கள் மட்டுமே வந்தாங்க. அவ எதிர்பார்த்த அளவுக்கு மக்கள் கூட்டம் வரல.
அட கடவுளே, அப்பா நமக்குன்னு சேர்த்து வச்சுருந்த கொஞ்சம் பணத்தையும் இந்த பானிபூரி கடையில் போட்டு இப்போ நமக்கு நஷ்டமாக போகுது. மக்கள் கூட்டமும் வர மாட்டேங்கிறாங்க. அம்மாவுக்கு வேற உடம்பு முடியாமல் இருக்காங்க. டாக்டரோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக இதய ஆப்ரேஷன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடை போகிற நிலைமையை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நான் என்ன பண்ண போகிறேன் தெரியலையே
அப்படின்னு குழம்பிட்டு அபர்ணா தூங்க போனான். அப்போது திடீர்னு அவங்க அப்பா கனவுல வந்து,
மகளே அபர்ணா, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. இனிமே உன் பானிபூரி கடைக்கு எவ்வளோ கூட்டம் வரும் பாரு. அப்பா ஆசீர்வாதம் உனக்கு எப்போவுமே இருக்கும்.
அபர்ணாவோ தன்னோட அப்பா நைட்டு கனவுல வந்து நல்ல செய்தி சொன்னதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டே அடுத்த நாள் கடையை தொடங்க கிளம்புனான். அபர்ணா தான் செஞ்ச பானிபூரி மசால் பூரி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவள் எப்பயும் ஊருக்குள்ளே போடுற இடத்துக்கு போய் கடை போட்டு கஸ்டமர்ஸ்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தா. அப்பா கனவுல சொன்ன மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் வந்தால் நம்ம நல்லா சம்பாரித்து நம்ம அம்மாவுக்கு இதய ஆப்ரேஷன் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு கவலையே இல்லை அப்படின்னு கஸ்டமர்ஸை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்போது ஒரு சுட்டி பையன் தன்னோட கடையை நோக்கி வரதை அபர்ணா பார்த்தா.
அக்கா அக்கா, ஒரு பிளேட் பானிபூரி தாங்க அக்கா. எனக்கு பானிபூரினா ரொம்ப பிடிக்கும். சரிப்பா, தரேன். இந்தா, நல்லா சாப்பிடு. உனக்கு பானிபூரினா அவ்வளோ பிடிக்குமா? என்னோட பானிபூரி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லு. அக்கா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குக்கா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமேல் டெய்லி என் ஃப்ரெண்டுங்களை கூட்டிகிட்டு இங்கே தான் வருவேன். ரொம்ப நன்றிப்பா. பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போகணும், சரியா?
அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அபர்ணாவோட பானிபூரி கடைக்கு நிறைய கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா, கம்மி விலையாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டுட்டு போனாங்க. சில பேர் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டுக்கு பார்சலும் வாங்கிட்டு போனாங்க. அபர்ணாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. அபர்ணாவோட கடை கொஞ்ச நாள்லேயே ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. உள்ளூர் மக்கள் மட்டும் இல்லாமல் அவ கடைக்கு வெளியூர்லேருந்து யூடியூப் விலாகர்ஸ் கூட வந்து வாங்கி சாப்பிட்டாங்க. அபர்ணாவும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா. அம்மாவோட இதய ஆப்ரேஷனுக்கு தேவையான பணம் சேர்ந்த உடனே அபர்ணா அவங்க அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனான். டாக்டர், அம்மாவுக்கு ஆப்ரேஷன் ரெடி பண்ணுங்க, நான் தேவையான பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டேன். பொன்னம்மாவுக்கும் ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சது. அபர்ணாவும் அவங்க அம்மாவும் ஒரு நல்ல வசதியான வீட்டை கட்டுனாங்க.
அம்மாடி அபர்ணா, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் நீ தனி ஒரு பெண்ணாக இருந்து இவ்வளோ நல்லது பண்ணியிருக்க நம்ம குடும்பத்துக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. என் கடமையை தாம்மா நான் செஞ்சேன். முயற்சி செஞ்சால் முடியாததுன்னு எதுவுமே இல்லை. இனிமேல் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். என்னை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லாமா.
அபர்ணா இன்னும் ஒரு படி முன்னேறி ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணி அதை வெற்றிகரமாக நடத்திக்கிட்டும் வந்தா. அபர்ணாவுக்கு சூட் ஆகுற மாதிரி ஒரு மாப்பிள்ளையும் கிடைச்சாரு. அவ அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்தா.